ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மேலும் உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, பரங்கிக்காய் செடி தான் பார்க்குறீங்க. எங்கள் வீட்டு தோட்டத்தில் காய்ச்சிருக்கு பாருங்கள். குட்டி குட்டியாக இப்போ தான் பிஞ்சு வச்சுருக்கு பாருங்கள். குட்டி பிஞ்சாக இருக்குது. இது வந்து ஆக்சுவலி வந்து தப்பு செடின்னு சொல்லுவாங்கள்ல ஃப்ரெண்ட்ஸ், அதேமாரி காய்ச்சது தான், அதேமாரி வளர்ந்தது தான். எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். நிறையா குட்டி குட்டியாக பூவும் வச்சுருக்கு, நிறையா பிஞ்சும் வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது கிராமத்தில் இருக்குது, எங்கள் வீட்டு தோட்டத்தில். பாருங்கள் எவ்வளோ பெரிய பரங்கிக்கான்னு. அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இது வந்து அடையாவோ இல்லை வந்து செத்தி தொட்டுக்கையாவோ செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஆனால் நான் வந்து அடை தான் செய்யலான் இருக்கேன் நைட்டு டிஃபனுக்கு. சரி, அதனால் பறிச்சுட்டு போகலான்னு சொல்லி வந்தேன். எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்குன்னு. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. பறிச்சாச்சு. நான் வந்து குட்டியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் பறிச்சுட்டு வந்தேன். அந்த அவ்வளோ பெருசு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சின்னதாக பறிச்சுட்டு வந்தேன். இது அடை செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து தேவையான அரிசி எடுத்திருக்கேன். வீட்டில் வடிக்கிற அரிசி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன், ஒரு டம்ளர். அதில் வந்து துவரம்பருப்பு ஒரு கை, கடலப்பருப்பு ஒரு கையளவு, உளுந்து வெள்ளை உளுந்து கையளவு, இட்லி அரிசி வந்து நான் எந்த அரிசி எடுத்தேனோ அதே அளவுக்கு இட்லி அரிசியும் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இங்கே வந்து நான் வந்து எல்லாேருக்கும் கொஞ்சம் கொடுப்பேன் எது செஞ்சாலுமே காம்பவுண்டில். அதனால் வந்து சரின்ட்டு கொஞ்சம் சேர்த்து நிறையாவே போட்டேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துங்க. இதை நல்லா அலசிங்க. அலசி நல்லா மிக்சியில் அரைச்சிங்க. நான் மிக்சியில் தான் அரைக்கிறேன். சில பேர் கிரைண்டரில் அரைப்பாங்க. என்கிட்ட கிரைண்டர் இருக்குது, ஆனால் வந்து எனக்கு போட தெரியாது. அதனால் இதை பாருங்கள், மிக்சியில் தான் அரைக்கிறேன். மிக்சியில் போடும்போது தேவையான அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பட்டை மிளகா போட்டுங்க, உப்பு சேர்த்திங்க, பெருஞ்சீரகம் போட்டுங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சதுக்கப்புறம் தேவையான அளவு வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துங்க. மொத்தமாக சேர்த்து நல்லா கிண்டிங்க. உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுங்க. உப்பு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு போட்டுங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் இந்த பரங்கிக்காயை நல்லா சன்னமாக அரிஞ்சு அது மேலே போட்டு நல்லா கிண்டிங்க. உங்களுக்கு அடை பிடிக்கும்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம்.
பரங்கிக்காய் அடை உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா நிறையா செய்வாங்க. ஏன்னா சீசனில் கிடைக்கும்போது செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ நானே செய்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மா சொன்னதை வச்சு தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். அம்மா இப்படி தான் தட்டுவாங்க. இதுமாரி நானும் செஞ்சு பார்த்தேன், வந்தது நல்லா தான் வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க ஹெல்த்தியாக. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடை எப்படி வந்திருக்குன்னு. எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். பரங்கிக்காய் அடை ரெடி. ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காரங்களை தான் சாப்பிட சொன்னேன், டேஸ்ட் பார்க்க சொன்னேன். சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதுவே சந்தோஷமாக இருந்தது. எல்லோரும் சாப்பிட்டாங்க கம்பவுண்டில், நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பரங்கிக்காய் அடை பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.